ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 444. பொருட்பாலிலே அரசியலிலே பெரியாரை துணைக்கோடல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. அதாவது தம்மை விட அறிவாற்றல் மிக்க பெரியோரை தம்மவராக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகின்ற வழியில் நடப்பது தலை சிறந்ததொரு வலிமையாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். அறிவாற்றலில் சிறந்த பெரியோரை அவர் தருகின்ற அறிவாற்றலால் உண்டாகின்ற மாபெரும் மகத்தான தலை சிறந்த வலிமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றிய ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தான் தனது தலைவனாக ஏற்றுக்கொண்ட அறிவாற்றல் மிக்க அண்ணா அவர்களுடைய எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் உள்ளிட்ட பொன்மொழிகளை பற்றியும், அண்ணா அவர்கள் சொன்ன வழியில் அவர்தம் தத்துவங்களை கொள்கைகளை பின்பற்றி தான் நடப்பது பற்றியும் ஒரு நாயகன் எடுத்து கூறுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். எங்களது தலைவனாக நாங்கள் ஏற்றுக்கொண்ட அண்ணா அவர்கள் எதையும் தாங்கும் இதயம் கொண்டு நீதியின் பாதையிலே எங்களை வாழ்ந்திட சொன்னது உண்டு. அன்று அண்ணா அந்த பெரியவர் அழகு தமிழிலே சொல்லிக் கொடுத்த அரிய பல கருத்துக்களை கேட்டு வளர்ந்த பிள்ளைகளடா நாங்கள், அதனால் எங்களுக்கு தோல்விகள் இல்லையடா என்று அறிவாற்றல் மிக்க அண்ணா அவர்களை தமது தலைவனாக முன்னோடியாக ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய வழியிலே தமது பாதையை அமைத்து வெற்றி கண்ட அந்த நாயகன் அண்ணா போன்ற பெரியோரை அவர்தம் கொள்கைகளை தத்துவங்களை துணை கொள்வதனுடைய அவசியத்தை மிகுந்த நேர்த்தியாக எடுத்து உரைக்கின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1970 வெளிவந்த எங்கள் தங்கம். வாலியின் அந்த புகழ்மிக்க வரிகளுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க டி.எம். சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திட சொன்னதுண்டு. எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திட சொன்னதுண்டு. அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து. அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா அதனால் தோல்வி இல்லையடா. வளர்ந்த பிள்ளையடா அதனால் தோல்வி இல்லையடா. அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா அதனால் தோல்வி இல்லையடா. எனவே தம்மை விட அறிவாற்றல் மிக்க பெரியோரை தம்மவராக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகின்ற அவர் காட்டுகின்ற வழியிலே நடப்பது தலை சிறந்ததொரு வலிமையாகும் என்கிற பெரியாரை துணைக்கோடல் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் நம்மில் அறிவில் சிறந்த பெரியோரை துணையாக கொண்டு வாழ்க்கையிலே வெற்றியையும் மேன்மையையும் சிறப்பினையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 445. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.